வீடு வீட்டுமனை சந்தை வாடிக்கையாளர்களுக்காக இப்போ ஒரு சூப்பரான ஒரு சைட்டு, தனி ரோ ஹவுஸ், இண்டிவிஜுவல் வீடு சார். 24 வீடு ஒரே இடத்துல நம்ம வந்து நல்ல அமைதியான சூழ்நிலையில கொண்டு வந்திருக்கோம். தனி வீடு, டபுள் பெட்ரூம் இருக்கு, சிங்கிள் பெட்ரூம் இருக்கு. 23 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். தனி வீடு 23 லட்சம், ஒரே இடத்துல 20 வீடு 23 வீடு இருக்கு. இது வந்து ப்ரொபோசல் கிட்டத்தட்ட 100 வீடுக்கு இருக்கு. ஒரு கொஞ்சம் கொஞ்சமா வீடா கட்டிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட 8 ஏக்கர் 10 ஏக்கர் Land area, அமைதியான சூழ்நிலை, நல்ல 30 அடி ரோடு, தனித்தனி வீடு சார். இப்போ இதேன்னு எடுத்தீங்கன்னா நமக்குன்னு தனி வீடு, இண்டிவிஜுவல் வில்லா. ஸோ தனி வீடாக ஃபுல்லாகவே இருக்கு. வாங்க பார்க்கலாம். இது வந்து என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா இங்கே ஒரு கார் பார்க்கிங் மாதிரி சின்னதாக வந்து இங்கே கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாம். ஸோ இது சின்ன திண்ணை வாசல்ல நம்ம குட்டி குட்டி செடி வச்சுக்கிறதுக்கோ நமக்கான வச்சுக்கிறதுக்கோ ஒரு துளசி மாடை வச்சுக்கிறதுக்கோ இருக்கு. இண்டிவிஜுவலான வீடு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இது திண்ணை சார். நார்மலாக இப்படி நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. வாசலில் உட்காந்துக்கலாம், சாயங்காலத்தில் இப்படி உட்காந்துக்கலாம், வேடிக்கை பார்க்கலாம். அமைதியான இது. இப்போ டோர் பார்த்தீங்கன்னாக்கா வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ வீடு எடுத்தீங்கன்னாக்கா சூப்பராக நீட்டாக இருக்குது சார். ஃபுல்லாக ஹால், நல்ல பெரிய ஹாலு. வீட்டுக்குள்ளேருந்தே மாடிப்படி போகுது. ஸோ நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹால் நல்ல பெரிய ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுலேயே ஒரு ஹால் உட்காந்துக்கிற இடமும் இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது. இப்போ இதுக்கு டிவி இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாடிப்படிக்கு கீழே அழகாக டிவி யூனிட்ஸு, பேப்பர் வச்சுக்கிறதுக்கு, ஏதான திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஷெல்ஃப்ஸு, ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது சோஃபா செட்டு, அழகாக சோஃபா செட் போட்டாலும் உட்காரத்துக்கான இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைனிங் டேபிள். இங்கே hall, kitchen, dining table, pooja room ஒரு ரூம் இருக்குது. சூப்பரான பூஜா ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கும் ஸ்பேஷியஸாக இருக்குது. பூஜா ரூம் எடுத்திங்கனாலும் நல்ல ஸ்பேஷியஸாக தான் சார் இருக்குது ஒரு ரூம். ஸோ பூஜா ரூமும் அழகாக நீட்டாக இருக்குது. காம்பேக்டான நீட்டான இடம். ஸோ நல்ல 5 அடி அகலம் சார், 5 அடி அகலம். உட்காந்து ஒரு பூஜை பண்ணவோ ஒரு இது பண்ணவோ அதுக்கான அழகான இடம் தான். டீசெண்டாக இருக்குது. இங்கே ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. நம்ம ஏதான ஒரு இது வச்சுக்கிறதா இங்கே வச்சுக்கலாம், ஷெல்ஃப் வச்சுக்கிறதா வச்சுக்கலாம். ஒரு பூஜா ரூமு, டைனிங் டேபிள் போட்டு இங்கே சாப்பிட. அடுத்தது இங்கே ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க சார். இப்போ கிச்சன் பார்ப்போம். கிச்சன் சூப்பராக இருக்குது, எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல வழவழன்னு கிரானைட் டேபிள். ஸோ வேலை செய்யறதுக்கு தகுதியான இதுவாக இருக்குது. ஷெல்ஃப்ஸ் ஃபுல்லாகவே பக்காவாக ஷெல்ஃப் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சிம்னி, ஸோ இங்கே சமைக்கிறோம், சிம்னி வைக்க எல்லாமே வச்சு காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே கப்போர்டு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே, எல்லாமே டிராப்ஸு கப்போர்ட்ஸு ஃபுல்லாகவே இருக்குது. சிங்க் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அகலமான சிங்க்கு, சில்வரில் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது, சில்வரில் இருக்குது. இதுலேயும் வந்து ப்ளக் பாயிண்ட்டு, நம்ம ஏதாவது ப்ளஸ் சொரிய கற்றுக்கிறது இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே வந்தீங்க அப்படி ரைட் சைடு வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கான ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ரியலாகவே ஒரு ஃப்ரிட்ஜே வச்சு காமிச்சிருக்காங்க. நம்ம அழகாக என்ன பண்ணலாம், வாசல்லையும் இங்கே இருந்துட்டே வெளிப்பக்கமும் அழகாக நம்ம அசஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன ஒரு யூட்டிலிட்டி ஏரியா அப்படின்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ யூட்டிலிட்டி ஏரியா வெளியிலையும் நல்லா இதுவாக இருக்குது. ஸோ இப்படியே வந்துடலாம். ஸோ இப்படியாலையும் வெளியில் இப்படியாலையும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறதோ வெளியிலால போகிறதோ அப்படின்னு நம்ம போகலாம். இப்போது இந்த கிச்சன் இருக்கும், பூஜார் அலமாரி எல்லாமே இருக்குது. இந்த ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக நம்ம அழகாக ஒரு இது பண்ணுறதுக்கு இருக்குது. ஒரு ரெஸ்ட் ரூம், கீழேயே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாடிப்படிக்கு அடியில் கரெக்டாக பிளான் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூமும் நீட்டாக இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்ல ரூஃப் டாப் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அது வரைக்குமே டைல்ஸு. ஸோ ஹீட்டருமே மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீட்டாக அதெல்லாம் க்ளீனாக வச்சுருக்காங்க. ஷவர் இருக்குது, வாஷ் பேஷின் இருக்குது. ஸோ டேப் இல்லாமல் நல்லா ஹை குவாலிட்டியான டேப்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஹீட்டரே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேனு, ஒரு EWC போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நீட்டான கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு ரெஸ்ட் ரூமும் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஓகே, இப்போ இதில் வந்து மாடிப்படி. ஸோ நம்ம ஹாலிலிருந்தே மாடிப்படி இருக்குது. கீழே வந்து hall, kitchen, puja, rest room எல்லாமே இருக்குது. ஸோ இது வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி இருக்கிறது இன்னொரு சேஃப்டி. நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக இருக்கலாம். இதுதான் இண்டிவிஜுவல் வில்லால இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மாடிப்படி எல்லாமே நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கும், நம்ம மட்டும்தான் வருவோம். இப்போ நம்ம மாடிப்படி வீட்டுக்குள்ளே இருந்தே மாடிப்படி அப்படிங்கிறது வந்து நம்மளோட ப்ரைவசி. நம்ம நிறைய பேர் வந்து ப்ரைவசியாக என்னோடதுன்னு சின்ன இடம் சார். இதுவுமே ஒரு 6க்கு 6 இடம் இருக்குது. பட் இந்த இடத்துலையுமே அழகாக ஒரு ஸ்டடி டேபிள் புக் வைக்கிறதுக்கு, ஒரு இப்போ வந்து லேப்டாப் வச்சு நம்ம வேலை செய்யறதுக்கு, அதுக்கே அழகாக உட்காந்தா எப்படி டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அழகாக போட்டிருக்காங்க. இங்கே வந்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் ரெண்டு ரூம் இருக்குது சார். இப்போ காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரூம் பார்த்துடலாம். ரூம் வாங்க. ரூம் வந்தோம் அப்படின்னா கதவு நல்லா இருக்கு. ஸோ இது வந்து ஃப்ளஷ் டோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு காட் போட்டால் நம்ம சுற்றி வர இடம் இருக்குமா அப்படிங்கிறதுக்கும் ஒரு காட்டு, நல்லா விண்டோ, ஏசி ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏசிக்கான ப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஸோ கிரில்லு, இது யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. யூபிவிசி விண்டோவுமே நல்ல இதுவாக தான் இருக்குது, கதவு திறக்கிற மாதிரியானது. நம்ம வந்து ஒரு டிவி இங்கேருந்து ப்ளக் பாயிண்ட் இல்லாமல் இருக்குது, சின்னதாக நம்ம இங்கே வச்சோம்னா ஈவன் இங்கே டிவி கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இங்கே படுத்துட்டே, ஸோ இங்கே ரெஸ்ட் ரூம் பெட்டில் இருக்கிறத விட டிவி பார்த்துட்டே நம்ம படுத்துக்கலாம். ஸோ இந்த லைட் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார். நல்ல குவாலிட்டியாக நைட் லேம்ப் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சூப்பரான கப்போர்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது அழகாக ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயும் சூப்பராக இருக்குது சார். இது இப்போ திறந்தோன்னா உள்ளுக்குள்ளே ஃபுல் ஷெல்ஃபு. ஸோ எல்லாமே நீட்டாக எப்படி காம்பேக்டாக பண்ணலாம் அப்படிங்கிறது ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ராவு எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் கப்போர்டோட ட்ராவு, இதுலேயுமே உள்ளே வந்து லாக்கிங் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூமே வந்து செமையாக இருக்குது. ஒரு ரூம் அப்படின்னாலும் இதே மாதிரி ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ டபுள் பெட்ரூம் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த பெட்ரூம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இது வந்து நடுவில் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க, ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் நல்லா அகலமாக இருக்குது சார். ஸோ பக்காவாக இருக்குது, நல்ல அகலமாக இருக்குது. ஸோ இது நல்ல இவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு வாஷ் பேஷின், இதுக்கு ஒரு சின்ன லைட் ஒன்று இருக்குது. ஸோ ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ குளிக்கிறதுக்கு தனியான இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்ல, அந்த தண்ணிக்கும் டிஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ தனிக்க குளிக்க தனியான இடம், ஷவரு, ஹீட்டரு, எக்ஸாஸ்ட் ஃபேனு. இது வந்து நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் வந்து நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம். ஸோ பல் தேய்க்கிறதுக்கு, வாஷ் பண்ணுறதுக்கு, ஷேவ் பண்ணுறதுக்கு, இந்த இடத்துல ஒரு கண்ணாடி வச்சுட்டோன்னா ஷேவிங் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருக்கும். குளிக்கிறதுக்கு தனியாக இருக்குது. ஸோ வெட் ஏரியா, ட்ரை ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தண்ணி அவ்வளோவா வராத மாதிரி இது ஒரு ரெஸ்ட் ரூம் நல்லா இருக்குது. இது இன்னொரு பெட்ரூம். ஸோ எதிர்த்தாப்புல அங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் சார். இந்த பெட்ரூம் நல்ல பளிச்சு நல்ல வெளிச்சமாக இருக்குது, ஃப்ரண்டேஜாக இருக்குது. ஸோ எலிவேஷன்லாம் பக்காவாக இருக்குது. உள்ளே வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதான இங்கேயுமே நம்ம ஒரு டிவியோ இல்லை ஒரு பெரிய ஏதான ஒரு கிளிப்பிங்ஸோ வச்சுக்கிட்டுக்கலாம். இங்கே உட்காந்து டேபிள் போட்டுருந்து இதெல்லாம் வச்சுட்டு உட்காந்துக்கிறதுக்கான இடம். இது ஃபுல்லாவான கப்போர்டு. இந்த கப்போர்டும் ஃபுல்லாக நல்லா ஃபுல்லாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. கப்போர்டு நல்ல பெருசாக நீட்டாக கிளியராக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ட்ராவு வித் கீ எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ரூமும் வந்து சூப்பரான நல்ல ஸ்பேஷியஸ் தான் உங்களுக்கு. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பால்கனி வந்து கார்னர் விண்டோ அழகாக கார்னரில் உங்களுக்கு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சம் காற்று எல்லாமே வரும். இது திறந்தாலே உங்களுக்கு இந்த ரூம் ஃபுல்லாக நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஸோ இப்படி திறந்த உடனே க்ரீனிஷ் வேறு, திறந்தும் போதே நமக்கு அழகாக பார்க்கும்போது வெளியில் ரோட்டில் பார்ல சாரெல்லாம் பார்க்கலாம். இங்கே போகிறது ஒரு சேர் போட்டுன்னு உட்காந்துக்கலாம். உட்காந்தா வாசலில் யார் வராங்க என்ன போகிறாங்க எல்லாமே தெரியும். அழகாக இருக்குது சார். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலுமே வியூவே அழகாக இருக்குது. வரிசையாக வீடு. ஸோ எல்லா வீட்லேயும் நமக்கு தொடர்ந்து வீடு இருக்குது. ஸோ நல்ல அழகான ஒரு இடத்துல, அமைதியான ஒரு இடத்துல சூப்பரான ஒரு வீடு, தனி வீடு. எனக்கு பர்சனலாக இருக்கணும், இண்டிவிஜுவலாக இருக்கணும், எல்லாமே எனக்கு அப்படிங்கிறதுக்கும் நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது. எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும், ஒரு 20-30 பேர் இருக்கணும், அதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஸோ இது மாதிரியான இடம், அமைதியான சூழ்நிலை, நல்ல ஒரு வீடு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் சார். சூப்பர் சார். இப்போ சூப்பராக இருக்குது, எல்லா வீடும் பார்த்துட்டோம். இதில் இருக்கிற பட்ஜெட் என்ன, டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்ப்போம். முதல்ல இது எங்கே அமைஞ்சிருக்கு, லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரைட் சைடு ஒரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னா 6 வே ட்ராக் சார், ஹிரானந்தானி அந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு. இந்த சைடு போனீங்கன்னா ஹிந்துஸ்தான் காலேஜ் இருக்கு, கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. ஸோ நம்ம ஒரு 4 கிலோமீட்டர் வெளியில போனோம் அப்படின்னா நல்ல பிஸி ஏரியா சார். 4 கிலோமீட்டர் உள்ள வந்தோம்னா சரியான அமைதியான ஒரு இடம், சூப்பரான தனி வீடு. இது இப்போ பட்ஜெட் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தனி வீடு இப்போ சிங்கிள் பெட்ரூம் வந்து 25 லேக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது சார். இப்போ இது double bedroom, balcony, pooja room எல்லாமே இருந்து கீழே மேலேயுமா பக்காவாக கட்டியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் 45 லேக்ஸ் வருது. ஸோ சூப்பரான இது நம்ம தனி வீடுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ஸ்க்ரோலிங்கில் நம்பர் வரும், அதை பார்த்து கால் பண்ணுங்கள். மேலும் நிறைய டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா படப்பை ஏரியா, படப்பை சொரப்பனஞ்சேரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஏரியா எங்கே இருக்குது அப்படிங்கிறீங்கன்னா படப்பை சொரப்பனஞ்சேரி ஒரகடம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அந்த இடத்துல தான் நம்மளோட பிளாட் இருக்கு. நல்லா இருக்கு சார்.
ஏங்க, நம்ம சிகேபி என்கிளேவ்ல இந்த பக்கம் ஒரே கிலோமீட்டர்ல ஓலையூர் ரிங் ரோடு, இந்த பக்கம் 3 கிலோமீட்டர்ல ஏர்போர்ட், இந்த பக்கம் 8 கிலோமீட்டர்ல சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு, இந்த பக்கம் 5 கிலோமீட்டர்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல கேட்டட் கம்யூனிட்டி உள்ள பிளாட் நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு. Grand arch compound wall, 30 feet road, camera facility, 3 phase EB facility. அப்புறம் நம்ம சிகேபி என்கிளேவ்ல தண்ணி சர்பத்தா இருக்குங்க. இந்த சைடு ஆல்மோஸ்ட் 90% கம்ப்ளீட் ஆயிருச்சு. உங்களுக்காக ஸ்பெஷலா எஸ்பிஐஓஏ ஸ்கூலுக்கு பக்கத்துல சூப்பர் சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.